ஹலோ கைஸ், போன மாதம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று மதியம் ரெண்டரை மணி அளவில் காஷ்மீர்ல இருக்கும் பகல்காம்ல த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுங்கிற பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த நாலுல இருந்து ஆறு பயங்கரவாதிகள் காஷ்மீருக்கு சுற்றுலா பயணிகளா வந்த இருபத்தி ஆறு பேரை கொடூரமா சுட்டுக் கொன்னாங்க. இது இந்தியாவின் ஒவ்வொரு குடிமகனையும் கோபப்படுத்தியது. இந்த சம்பவத்தை பத்தி கூட ஒரு ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்திருக்கு, அதை பாருங்க, விவரம் புரியும். இந்த சம்பவம் நடந்து ரெண்டு வாரம்குள்ள, அதாவது இன்று எட்டு மே அதிகாலை ஒன்னு அஞ்சு மணி அளவுல இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸ் முசஃபராபாத்ல உள்ள சபாய்நலா கேம்ப், சையத்னா பிலால் கேம்ப், கோட்லியில உள்ள குல்பூர் கேம்ப், அப்பாஸ் கேம்ப், பீம்பர்ல உள்ள பர்னாலா கேம்ப், சேல்கோட்ல உள்ள சார்ஜல் கேம்ப், மேமூனா ஜோயா கேம்ப், முரித்கேல உள்ள மர்காஸ் தைபா, பஹாவல்பூர்ல உள்ள சுபானல்லா உள்ளிட்ட ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழிச்சாங்க. இந்த பயங்கரவாத முகாம்கள் அனைத்தும் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல அமைந்துள்ள ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்புகளுக்கு சொந்தமானவை. இந்திய ராணுவம் இந்த நடவடிக்கையை ஆபரேஷன் சிந்தூர்னு அழைச்சாங்க. இந்த தாக்குதல்ல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் மண்ணுக்குள்ள போகாமலேயே இந்திய எல்லையில இருந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. எப்படின்னா, இந்திய ராணுவம் கிட்ட இருக்கும் லேட்டஸ்ட் டெக்னாலஜியான ஸ்கால்ப் குரூஸ் மிசைல் எனப்படும் ஏவுகணை சுமார் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணிச்சு இலக்கை துல்லியமாக அடிக்கும். இந்த தாக்குதல்ல எழுபது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் அறுபது பேர் காயமடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. பகல்காம் சம்பவம் குறித்து பாகிஸ்தான் எந்த நடவடிக்கை எடுக்கலைனாலும் பாகிஸ்தான் பிரதமர் இந்தியாவின் இந்த தாக்குதலை ஆக்ட் ஆஃப் வார்னு சொல்லி இந்தியாவுக்கு தக்க பதிலடி கொடுப்பதாக சபதம் செய்துள்ளார். தற்போது இந்தியா பாகிஸ்தான் எல்லையில இரு நாடுகளுக்கு நடுவுல துப்பாக்கி சண்டை நடந்துகிட்டு வருது. இது போராக மாறுமா? காத்திருந்து பார்ப்போம்.